ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வருஷத்தில் ஒரு தடவை செய்யக்கூடிய பெலாவடையை இப்போ நம்ம டீம் பசங்கள்லாம் இந்த வருஷம் பொங்கல் ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மூணு கிலோ வெல்லம் வாங்கியிருக்கிறோம். வெல்லத்தை நல்லா இடித்து பாவு காசிக்கலாம். அதுக்கு முன்னாடி வெல்லத்தை நல்லா இடிக்க போகிறோம். வெல்லத்தை அப்படியே நல்லா பொடி பொடி பொடியாக மூணு கிலோ வெல்லத்தை இடித்து அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தை பாவு காசுறதுக்கு நம்ம அடுப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தை வச்சு வெல்லத்தை போட்டுக்கலாம்.
இருட்டு.
வெல்லத்தை கொட்டின உடனே வாசனைக்கு ஏலக்காய் பொடியை நல்லா அரைச்சி தூவி விட்டுக்கலாம். பாவு நல்லா கொதிக்கிட்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் அந்த பாவு ஒரு மணி நேரம் காசணும். பார்த்தீங்கன்னா பாவு நுர பொங்கி பொங்கி வர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இதை அப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோமா நல்லா பாவு பதம் வந்துடும். பாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு.
பெரிய குண்டால வச்சு கட்டிங்க காய்ச்சவங்களா இல்லை கோயில்?
போய் பார்த்துட்டு
நான்லாம் பாவு காய்ச்சி வந்ததெல்லாம் இதுக்கு.
மூணு கிலோ பச்சரிசி மாவை நல்லா ஆட்டி வச்சுருக்கிறோம். பச்சரிசி மாவோட நம்ம காய்ச்சி வச்ச பாவை ஊற்றிக்கலாம். பாவு சூடாகிறதுக்குள்ளே நம்ம அரிசி மாவு கொட்டி கலந்துடலாம். அரிசி மாவு நம்ம கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி மாவை நல்லா பதமாக பேஞ்சு எடுத்துக்கலாம்.
அடுத்த வருஷம் சிட்டு போடுவாங்க. அவ்வளோ நீங்கள் இந்த வேலையை பார்த்து
சொன்னியா? அது அப்புறம் தான் எழுதிக்கணுமா?
என்னது?
ஏ கம்முனு.
மாவு எல்லாமே விட்டு.
பாதி பாதி.
மாவுங்க.
சிலேபி ஒரு போட்டலாம்.
இங்கே கொண்டாங்க.
என்ன அருமை கொஞ்சம்.
ஏய், இலைய இங்கே கொண்டாங்க.
அருமை கொஞ்சம் வரணும். இன்னும் பண்ணோம்னா
இலைய ஒரு போட்டோ எடுத்துக்கணும்.
ஊதணும் ஊதணும் ஊதணும்.
அது இப்போ வர சொல்லவா? அதான் வந்து
நல்லது சேரணும் ஒரு எடுத்து போட்டு இங்கே வந்து.
எடுத்து போட்டுறாதீங்கப்பா.
பெலவாடை எடுத்து போய் எங்கள் படிச்சு கீழே போட ஊற்றிடுறேன்.
நம்ம பூரி மாவு பெய்கிற மாதிரி தான் நல்லா கல்லில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம் மாவை. அப்போ தான் நமக்கு வடை நல்லா வரும்.
கேமரா மேலே தூக்கு. என்னப்பா டைரக்டர் நீ?
ஆலிங்க.
ஆ ஆளு அப்படியா?
யூடியூப்ல வந்து ஒரு
இல்லை, அவர் மூஞ்சி வரல, கவரல.
மாவு நமக்கு நல்லா பதமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பெலாவடையை சின்ன சின்னதாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம டீம் பசங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தான் பசங்கள்லாம் நல்லா வேலை செய்கிறானுங்க.
வீட்டுக்கு போயிருக்கு போயிருக்கு வீட்டுக்கு போக சொல்ல போயிருக்கு.
மாமா ஒரு இடத்துல போட்டு கொடுத்துருமாமா.
இது என்னது?
வேகமா அப்படி ஊத்திட்டு ஒரே அமுக்கு அவ்வளவுதான், தூக்கி போட்டுருவோம். ரொம்ப ரொம்ப சப்பையா இருக்கணும், உடையும்.
ஏன்னா இந்த ஓட்டு வாழை இலையை வச்சுக்கிட்டு
பத்து பலாட போடலாமா? என்ன
பத்து பெலாட முத்துன்னு எழுதி
சின்ன சின்னதாக பிடிங்கண்ணா.
போட்டு அடையில வச்சுக்கலாம். ஓட்ட போடா.
சின்ன சின்னதாக பிடிங்கண்ணா.
சின்ன பிடிக்குமாமே, பத்து பலாட கூட வராதாடா.
இல்லடா, அது முத்துன்னு எழுதி வச்சுக்க மாட்டேங்கிறா.
ஒரு நூறு நூற்றம்பது பெலாவாடை பிடிக்கிற மாதிரி பாருங்க.
நூற்றம்பதெல்லாம் முடிக்க முடியாது சார்.
போறது எங்கேதான் ஒட்டி
அடுத்து ஒரு கடாயில் மூணு கிலோ மாவுக்கு நம்ம ஒரு லிட்டர் நெய் எடுத்துருக்குறோம். தேவைப்பட்டால் கடலை எண்ணெய் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பெலாவடியை நெய்யில் போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
உருண்டை பிடிக்கிற நசுக்குடா, ரெண்டு பேரும் பரவாயில்ல நசுக்குடா. சாயந்தரம் அடிச்சுனா நல்லா வெஞ்சிக்கும்.
பெலாவோட வாசனை மூக்க தொலைக்குது. நெய்யோட வாசனை இன்னும் வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக வந்துடுச்சு pelavadai.